aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பார்க்க இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திதி சூன்யத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். அதாவது திதி என்றால் என்ன? இப்போ ஒரு மனிதன் வந்து, அதாவது ஒரு குழந்தை வந்து ஜனனமாகிற நேரத்துக்கு, ஜனிக்கிற டயத்துக்கு இன்றைக்கு வந்து என்ன திதிகள் வந்து ஓடிக்கொண்டிருக்கிறதோ அதுதான் உங்களுக்கு வந்து திதியாக அமைகிறது. ராசி நட்சத்திரம், பிறந்த நேரம், பிறந்த தேதி, மாதம், வருடம் இவை அனைத்துமே நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கிறோம். அதே நேரத்தில் பார்த்திங்க அப்படின்னா என்ன திதியில் வந்து குழந்தை வந்து பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லி யாருமே வந்து தெரிந்து கொள்வது இல்லை. அப்போ இந்த திதி வந்து கண்டிப்பாக பார்க்கணுமா? கண்டிப்பாக பார்க்கணும். இப்போ குழந்தை வந்து ஜனனமாகுது, ராசி நட்சத்திரத்தை வந்து பார்க்குறோம், அப்பாவுக்கு எப்படி இருக்குது, அம்மாவுக்கு எப்படி இருக்குது, தாய்மாமனுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அதே குழந்தைய பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா மரணம் அடையும் நேரத்தில், அதாவது மரணம் அடைந்த பின்னர் நம்ம ராசி நட்சத்திரம் லக்கினம் என்ன திசை என்ன இருப்பு எதுன்னு சொல்லி எதுவுமே பார்க்குறது கிடையாது. நம்ம பார்க்குறது பூரா திதியை மட்டும்தான் பார்க்கணும். என்ன திதியில் வந்து ஜனிச்சிருக்கு, இதுதான் திதி சூன்யம் என்று சொல்கிறது. மூதாவிகள் கர்மா. இப்போ நம்ம பிதுர்கர்மா அப்படின்னு சொல்லி திதி கொடுக்குறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னோம்னா திதி தான் அன்றைக்கி தான் நம்ம வந்து திதி கொடுக்குறோம். அவங்க இறந்த தேதியில் வந்து திதி கொடுக்கல. ஆனால் ஒரு சில பேர் என்ன செய்கிறாங்க, அவங்க பிறந்த இங்கிலீஷ் டேட்டுக்கு வந்து, அதாவது அவங்க இறந்த இங்கிலீஷ் தேதிப்படி வந்து திதி கொடுக்குறாங்க. அப்படி வந்து கொடுக்கவே கூடாது. கணக்கு வந்து அது கிடையாது. கணக்கு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து இறந்த தமிழ் மாதங்களில் சுக்லபட்சம் கிருஷ்ணபட்சம் சொல்லி இரண்டு பட்சங்கள் வந்து பிரிக்கப்படுகின்றன. இந்த கிருஷ்ணபட்சம் சுக்லபட்சம்னா என்ன ஐயா? வளர்பிறை தேய்பிறை தான். பிறைன்னு சொல்கிறோம் இல்லையா, வளர்பிறை தேய்பிறை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா கிருஷ்ணபட்சம் சுக்லபட்சம் சொல்கிறது. சுக்லபட்சம் சொல்கிறது வளர்பிறை, கிருஷ்ணபட்சம் சொல்கிறது தேய்பிறை. இதைத்தான் பிறை அப்படின்னு சொல்கிறது. சுக்லபட்சம் கிருஷ்ணபட்சம் சொல்கிறது. அப்போ தமிழ் மாதங்களில் அவர் இறந்த நேரத்தில் இறந்த நாளுக்கு என்ன திதி ஓடிக்கிட்டு இருக்கு, அது கிருஷ்ணபட்சமாக அல்லது சுக்லபட்சமானு தெரிஞ்சு வச்சுக்கணும். சுக்லபட்சமாக இருந்தால் சுக்லபட்சம், கிருஷ்ணபட்சமாக இருந்தால் கிருஷ்ணபட்சம். திதிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னம்னா 15 திதிகள். இப்போ அடுத்து வரக்கூடிய தமிழ் மாதங்களில், அதாவது அடுத்த வருடம் வரக்கூடிய தமிழ் மாதங்களில் அந்த சுக்லபட்சம் என்றால் சுக்லபட்சத்துலேயும் கிருஷ்ணபட்சம் என்றால் கிருஷ்ணபட்சத்துலேயும் அந்த திதிகள் வந்து எப்போ வருதோ அதுதான் அவங்களுக்கு வந்து திதி கொடுக்க வேண்டிய நாளாகும். இது நீங்கள் ஆட்ட திதி கொடுக்கறதாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வருட வருடம் திதி கொடுக்கறதாக இருந்தாலும் சரி, இந்த தான் கணக்கு. கணக்கு இதுதான் உங்களுக்கு வந்து கணக்கு. ஆனால் சில பேர் இங்கிலீஷ் டேட்டுக்கு வந்து திதி கொடுக்குறாங்க. அது வந்து திதி ஆகாது. அந்த நீங்கள் கொடுக்குற திதியும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆன்மாவுக்கு வந்து கிடைக்காது. அதுக்கு தான் முடியாதவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை 3 அமாவாசைகள்லையும் திதிகள் வந்து கொடுக்கணும். அதாவது கணக்கு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னோம்னா 12 மாதங்கள். எப்படி 12 மாதங்கள், 12 மாதங்களும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா நம்ம வந்து திதிகள் வந்து கொடுக்கணும். யாருக்கு? இறந்தவங்களுக்கு. அந்த திதிகளில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா அமாவாசைக்கு பார்த்தீங்க அப்படின்னோம்னா தர்ப்பணம் கொடுக்குறது. தர்ப்பணம் கொடுத்து பார்த்தீங்க அப்படின்னோம்னா அவர் இறந்தார் இல்லையா, அவர் இறந்த மாதங்களில் கிருஷ்ணபட்சமாக சுக்லபட்சமாக அந்த திதிகளில் நம்ம வந்து அவருக்கு வந்து வருட திதி கொடுக்கணும். ஆக மொத்தம் 11 திதிகள் வரும். இதை வந்து எல்லாருமே வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்கணும் கண்டிப்பாக. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா இதை வந்து யாரும் யாராலையும் செய்ய வந்து இயலாது, செய்ய வந்து இயலாத, செய்யவும் முடியல. அதுக்கு தான் பார்த்தீங்க அப்படின்னா முடியாதவர்கள் பார்த்தீங்க அப்படின்னோம்னா ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, இந்த 3 அமாவாசைக்கும் கண்டிப்பாக வந்து தர்ப்பணம் என்பது மூதாவிகளுக்கு கொடுக்கணும், முன்னோர்களுக்கு. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா இந்த புரட்டாசி மாதம் மகாலய அமாவாசைங்கிறது ரொம்ப முக்கியமான அமாவாசையாகும். இதில் கண்டிப்பாக வந்து திதி கொடுத்தே ஆக வேண்டும். அப்போ இந்த திதிகள் தான் பார்த்தீங்க அப்படின்னு சொல்கிறோம்னா ஒரு சில ஜனன ஜாதகத்தில் வந்து திதி சூன்யமாய் அமைகின்றன. 2 ராசி வந்து திதி சூன்யமாக அமையுது. அப்போ 2 ராசி வந்து திதி சூன்யமாகி அமையும் பொழுது அதில் எந்த கிரகம் வந்து இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. இதை வந்து நம்ம கணக்கிடவும் முடியாது. அந்த குழந்தை வந்து ஜெனிக்கிற நேரத்தில் எந்த கிரகம் எங்கே போய் உக்காருதோ அதுதான் கணக்கு. அப்போ எந்த ராசிகள் வந்து திதி சூன்யம் அடைஞ்சிருக்கோ அந்த ராசிகளில் இருக்கக்கூடிய கிரகங்கள் பூராமே செயல் இழந்து விடும். அங்கே வந்து அசுரகுரு போய் உட்காந்தாலும் சரி, தேவகுரு போய் உட்காந்தாலும் சரி, ஆனால் நல்ல நிலைகளில் இருக்காருன்னு அவர் சொல்லுவார். எப்படி? ஜாதகக்காரர் சொல்லுவார், எனக்கு வந்து ஆட்சியில் இருக்கார், உச்சத்தில் இருக்கார், எனக்கு வந்து சொந்த வீட்டிலே இருக்கார். எல்லாரும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா சொந்த வீட்டில் வந்து இருக்கிறது இல்லை, எத்தனையோ பேர் வாடகை வீட்லேயும் இருக்காங்க. அதாவது இப்போ அந்த கிரகம் வந்து நல்ல நிலைகளில் தான் இருக்குது. ஆனால் நல்ல நிலைகளில் இருந்தாலுமே ஆனால் இந்த திதி சூன்யம் அடைந்ததுனால் அந்த கிரகங்கள் வந்து செயல் இலக்கு. அப்போ அவருக்கு வந்து பல காரியங்கள் முன்னேற்ற தடைகளாகவும் இருக்குது. அந்த திசை புத்தி காலகங்கள் வந்து அவருக்கு வேலை செய்யாது. எப்படி அந்த திசா புத்திகள் வந்து அவருக்கு வந்து வேலை செய்யாது. அந்த கிரகங்கள் வந்து நல்ல நிலைகளில் வந்து இருந்தாலுமே அந்த தசா புத்தி வேலை செய்யாது. அப்போ இது திதிசூன்யம் அப்படின்னு சொல்லி இதனால தான் ஏற்படுது. அப்போ திதிசூன்யத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா மூதாவிகள் கர்மா என்பது கரெக்டாக கொடுக்கணும். அதாவது மூதாவிகளுக்கு வந்து திதி கொடுக்குறதுங்கிறது கரெக்டாக கொடுக்கணும், ஒன்று பாயிண்ட்டு. அதே நேரத்தில் திதி சூன்யம் அல்லாத ஜனன ஜாதகமும் உண்டு. சில பேர் சொல்லுவாங்க எல்லா இதை திதியெல்லாம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம், ஆனால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா திதி சூன்யங்கிறது பிறந்த குழந்தையோட ஜாதகத்தில் வந்துடுது அப்படின்னு. இல்லை, திதி சூன்யம் அடையாத கிரகங்களும் இருக்குது. எந்த ராசிகளும் திதி சூன்யம் அடையாமலும் எத்தனையோ குழந்தைகள் வந்து ஜனனமாகி இருக்குது. இது எல்லாம் நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கர்மாக்களினால் தான் விளைகிறது. எப்படி இந்த மூதாவிகள் கர்மாக்களினால் விளைகிறது. இப்போது நம்ம என்ன விதை போடுதோம் அந்த மரம் தானே முளைக்கும். அதே மாதிரி தான் நம்ம என்ன செய்கிறோமோ அதுதான் நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னோம்னா அப்பா இருக்கார். அப்பாவுக்கு அப்புறம் அப்பாவுடைய சொத்து எப்படி பூராமே குழந்தைங்களுக்கு சேருதோ அதே மாதிரி தான் அவர் செய்யக்கூடிய கர்மாக்கள், அதாவது நம்ம செய்யக்கூடிய கர்மாக்கள் எல்லாமே நம்ம குழந்தைங்களுக்கு வந்து சேரும். சரிதானா? இவருக்கு எந்த இதுவும் கிடையாது. இவர் வந்து நம்ம செஞ்ச பாவத்துக்கு நமக்கு நல்ல சாவு கிடைக்காதுன்னு சொல்லி இவராக ஒரு வழியை தேடி டக்குன்னு வந்து உயிரை விட்டுருந்தார். ஆனால் அவர் அப்படி உயிரை விட்டாலுமே அவருக்கு எந்த இதுவும் கிடையாது, அவர் போயிடுறார். ஆனால் அவர் செஞ்ச கர்மான்னு ஒன்று இருக்குது. இந்த கர்மா தான் திதி சூன்யமாக வந்து மாறுது. எப்படி இந்த கர்மா தான் வந்து திதி சூன்யமாக மாறுது. அப்போ இந்த திதி சூன்யத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா நம்ம இந்த திதிகளை வந்து கரெக்டாக பின்பற்றினாலே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா இந்த புதிதாய், அதாவது இந்த புதிதாய் ஜனிக்கக்கூடிய குழந்தைகள், ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பிறந்த குழந்தைகள் அல்ல, புதிதாய் நம்ம வம்சத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எந்த ராசிகளும் திதி சூன்யம் அடையாமல் இருக்கும். அப்போ திதி அப்படின்னு சொன்னாலே எல்லாமே திதியில் தான் அடங்குது. திதி சூன்யம் என்று சொன்னாலும் திதியில் தான் அடங்குது. திதி சூன்யம் அமையப்பெற்ற ராசின்னு சொன்னாலும் திதி சூன்யத்தில் தான் அடங்குது. திதி சூன்ய ராசியில் 5 கிரகம் போய் உக்காந்துருச்சு அப்படின்னு சொன்னாலுமே அதுவும் திதி சூன்யத்தில் தான் அடங்குது. அப்போ இது எல்லாமே எங்கே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திதி சூன்யம், திதி சூன்யம், திதியில் தான் எல்லாமே வந்து நிற்கி. அப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா நம்ம ராசி நட்சத்திரம் வந்து நம்ம வந்து தெரிஞ்சு கொண்டால் மட்டும் போதாது, என்றைக்குமே ஒருவர் பிறந்த திதிகளையும் தெரிந்து வைத்திருக்க வேண்டும்.
அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா எத்தனை கிரகங்கள் வந்து இடம்பெற்றாலும் சரி, அக்கிரகங்கள் வந்து பாபராக இருந்தாலும் சரி அல்லது சுபராக இருந்தாலும் சரி, திதி சூனியத்தில் அமையப்பெற்ற கிரகங்கள் வந்து ஜாதகக்காரருக்கு எந்த வகையிலையும் நன்மையை தரவே தராது. நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் இந்த திதி சூன்யத்தை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.